உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்கிறாருங்க. எனக்கு எல்லாமே இயேசுதாங்க அப்படின்னு வந்திருக்கீங்க, அப்படிதானே? வேற யாரும் வேற எதுவும் உங்களுக்கு தேவையில்லை, வேற யாரும் எனக்கு தேவையில்லை, முக்கியம் ஃபர்ஸ்ட் முக்கியம் இயேசுதாங்க, வேற எதுவும் எனக்கு தேவையில்லை, ஃபர்ஸ்ட் இயேசு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்ற உங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதம் வருது. நிறைவாய் பெற்றுக்கொள்வீங்க. எனக்கு உலகம் தேவையில்லை, சொந்தங்கள் தேவையில்லை, ஃப்ரெண்ட்ஸு தேவையில்லை, எனக்கு இயேசு ஃபர்ஸ்ட் முக்கியம், அவர் முக்கியம், மற்றதெல்லாம் நான் உதறிட்டு நான் வந்துடுவேன், இந்த உலகத்தை உதறி போட்டுட்டு வந்துடுவேன், எனக்கு இயேசு தான் முக்கியம், என் பாவங்களை உதறி விட்டு வந்துடுவேன், எனக்கு இயேசு தான் முக்கியம் சொல்ற உங்களுக்கு நிறைவான பலன் வருது. சரிங்களாங்க? அவருடைய செட்டைகளின் கீழே நீங்க புகுந்துட்டீங்க, கரெக்டா? தேவனுடைய செட்டைகளுடைய கீழே புகுந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. ரொம்ப குளிர் எடுத்தா என்ன பண்ணுவோங்க? ஒரு நல்ல உள்ளன் பெட்ஷீட்டு கம்பளி போர்வையை போத்துக்கிட்டு உள்ள புகுந்துடுவோம்ல, பெட்ஷீட்குள்ள புகுந்துடுவோம், ஏதாவது ஒரு போர்வைக்குள்ள புகுந்துடுவோம். அது மாதிரி தான் நம்ம எல்லாருமே இயேசுவுக்குள்ள புகுந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற உங்களுக்கு நிறைவான பலன் வருது. எது எடுத்தாலும் நிறைவாய் தான் உங்களுக்கு பலன் வரும். நீங்க இயேசுவுக்குள்ள யாராவது இன்னும் புகுந்துக்காம இருக்கிறீங்களா? இயேசுவுக்குள்ள இன்னும் புகுந்துக்காம வேற யாராவது இருந்தா இன்னைக்கு புகுந்துடுங்க. எனக்கு இந்த உலகம் தேவையில்ல, எனக்கு இந்த பாவங்கள் தேவையில்லை, எனக்கு முக்கியமே இயேசுதான் அப்படின்னு உதறி போட்டுட்டு உள்ள போய் நுழைஞ்சிடுங்க. இயேசுக்குள்ள நுழைஞ்சிடுங்க. நிறைவான பலன் வரும், நிறைவான ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும். சரிங்களாங்க? நீங்க போவாஸ் இருக்காங்கல்ல, அவங்க ரூத்தை பத்தி பேசுறாங்க பாருங்களேன். நீ உங்க அப்பாவை வந்து விட்டுட்டு வந்துட்ட, உங்க அம்மாவையும் விட்டுட்டு வந்துட்ட, உன்னுடைய ஜன்ம தேசத்தையும் விட்டுட்டு வந்துட்ட, உன் ஹஸ்பண்ட் இறந்துட்டாருன்னு தெரியும் உனக்கு நல்லா, கணவர் இல்லை, ஆனா கூட உங்க மாமியாரை கவனிச்ச, உன்னுடைய எல்லா விவரமும் எனக்கு தெரியும். ரூத்தை பார்த்தது அன்னைக்கு தான். ஆனா போவாஸ் வந்து அவளை பத்தி பிட்டு பிட்டு வைக்கிறான். உன்னை பார்த்தது இன்னைக்கு தான், ஆனா உன்னுடைய நீ பண்ணதெல்லாம் எனக்கு தெரியும், கர்த்தர் தான் முக்கியம்னு உன் அப்பாவை விட்டுட்டு வந்த, உன்னுடைய அம்மாவை விட்டுட்டு வந்த, உன் ஜன்ம தேசத்தை விட்டுட்டு வந்த. ரூத்து 2:11. அதற்கு போவாஸ் பிரதி உத்தரமாக, உன் புருஷன் மரணம் அடைந்த பின்பு நீ உன் மாமியாருக்காக செய்ததும், நீ உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் ஜன்ம தேசத்தையும் விட்டு முன்னே அறியாத ஜனங்களிடத்தில் வந்ததும் எல்லாம் எனக்கு விவரமாய் தெரிவிக்கப்பட்டது. அப்படி புகழ்றான் போவாஸ். நீ வந்து கர்த்தர் தான் முக்கியம்னு எல்லாத்தையும் உதறிட்டு வந்துட்ட. ரூத்துடைய அம்மா அப்பா, அவங்க சொந்தக்காரங்க, சொந்த ஊர் எல்லாத்தையும் உதறிட்டு வந்துட்ட. எனக்கு கர்த்தர், எனக்கு கர்த்தர் வேணும் அப்படின்னு ரூத்து வந்துட்டா. அதனால அவளுக்கு தேவன் என்ன பண்ணாரு? நிறைவான பலன் கொடுத்தாரு. மறுவாழ்வு அவருக்கு கொடுக்குறாரு. அவளுக்கு வந்து மறுவாழ்வை கொடுத்தார். போவாசையே கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. அவ்வளோ ஒரு நல்ல பொண்ணு ரூத்து. தேவன் தான் முக்கியம் எனக்கு, எனக்கு வேற யாரும் வேண்டாம். உதறிட்டா, எல்லாத்தையும் உதறிட்டா. பார்த்துக்கோங்க, முன்ன பின்ன தெரியாது பெத்லகேம் ஊர்ல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க. ஹஸ்பண்டும் கிடையாது, ஆனா கூட கர்த்தர் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த பெத்லகேம் ஊருக்கு வந்தா. எப்படி இருக்குதுல்ல இது? அவங்க அம்மா அப்பா ஏதாவது கேட்காம இருந்திருப்பாங்களா? ஏன் ரூத்து நான் நம்ம வீட்டுக்கு வந்துரு, வந்து பார்த்துருக்க வந்திருப்பாங்கல்ல. ரூத்து ஹஸ்பண்ட் இறந்த உடனே வந்து பார்த்துருக்க வந்திருப்பாங்கல்ல, நீ எங்களோடயே வந்துட்டுன்னு கூப்பிட்டுருப்பாங்கல்ல. ஆனால் ரூத்து போகலை. எனக்கு கர்த்தர் முக்கியம், கர்த்தரை வணங்குகின்ற அந்த இடத்துல தான் நான் இருப்பேன்னு போயிட்டா. நீங்களும் நிறைய உதறிட்டு இந்த உலகத்தையும் இந்த உலகத்தை சார்ந்த பாவங்களையும் உதறிட்டு இயேசுவுக்குள்ள புகுந்துட்டீங்களே, உங்களுக்கு எல்லா இடத்துலையும் நிறைவை பார்ப்பீங்க. உங்க வேலையில நிறைவை பார்ப்பீங்க, உங்க குடும்பத்துல நிறைவை பார்ப்பீங்க, நிறைவான ஆசீர்வாதங்களை பார்ப்பீங்க. நீங்க கையிட்டு செய்கிற எதுவா இருந்தாலும் நிறைவை பார்ப்பீங்க, நிறைவான பலன் வரும். அப்படி உதறிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் நிறைவான பலன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க. இப்போ உங்க பிள்ளைங்க நிறையா நிறையா உங்களுக்காக தியாகம் பண்ணி உங்களுக்குள்ள வந்து நிற்கிறாங்க. அவங்க நிறைய உதறிட்டாங்க உங்களுக்காக. இந்த உலகத்தை உதறி விட்டு உங்ககிட்ட வந்து சேர்ந்துட்டாங்க, உங்ககிட்ட வந்து புகுந்துக்கிட்டாங்கப்பா. அதனாலேயே நீங்க நிறைவான பலன் வரும்படி செய்ய போறீங்க. நிறைவான பலனை அவங்க பெற்றுக்கொள்வாங்க. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களும் ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. மரண படுக்கைகள் சரியாகுவதாக. உங்க பிள்ளைங்க எவ்வளோ நாள் தான் ஹாஸ்பிட்டல்லையே இருப்பாங்கப்பா? எவ்வளோ நாள் தான் டேப்லெட் போடணும்? போதும்பா, போதும். ஆரோக்கியத்தை அனுப்புங்க, சுகத்தை அனுப்புங்க.
பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும், இல்லைன்னா நரகத்துல தள்ளிடுவீங்க. பா, எங்க பாவங்களெல்லாம் கழுவிடுங்க, உங்க ரத்தத்தை கொண்டு பாவத்தை கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதற்காக தான் உங்களை வணங்குறோம். இயேசுவை வணங்கி வணங்கி பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். நீங்க ரெண்டாவது தடவை வரப்போறீங்க இந்த பூமிக்கு. அந்த ஒரு நொடி புதிய உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அதை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்துல உங்களை பார்க்க வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையில நாங்க இழந்துடக்கூடாது. சுத்தமா வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த பூமியின் சொந்தக்காரராக, ஓனராக வருவீங்க. 1000 வருடம் இந்த பூமியில தங்குவீங்க. இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தை நாங்க பார்க்கணும். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.